Sindinga nine channel பார்க்கக்கூடிய குழந்தைகள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கங்கள். குழந்தைகள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆஹ் நேரத்துக்கு சாப்பிடுங்க, நேரத்துக்கு தூங்குங்க, அன்னன்னைக்கு ஹோம்ஒர்க் அன்னன்னைக்கு முடிச்சிடுங்க, அம்மா அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. அதே மாதிரி உங்கள் கூட அக்கா தங்கச்சி அண்ணா தம்பிலாம் இருக்காங்கன்னா அவங்களோட ஜாலியாக சண்டை போடுங்க. அதே மாதிரி அன்பையும் காட்டுங்க. ஆஹ் தினம்தோறும் தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நிமிஷம் கண்களை மூடி உங்கள் உங்களுக்கு பிடிச்ச கடவுளுக்கு எது எதுக்கெல்லாம் நன்றி சொல்லணுமோ நன்றி சொல்லுங்கள். அதே மாதிரி எதுக்கெல்லாம் வந்து மன்னிப்பு கேட்கணுமோ அதுக்கு நீங்கள் மன்னிப்பும் கேட்கணும். யாரையாவது அடிச்சிருந்தீங்க தெரியாமல், யாரையாவது உங்களால் கஷ்டப்பட்டுட்டாங்க அப்படின்னா அவங்களுக்காக நீங்கள் சாரி கேட்டுக்கோங்க. சாரி கடவுளே, இன்னைக்கு நான் தெரியாமல் இப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு. அதனால தினம்தோறும் ரெண்டு நிமிஷம் உங்களுடைய பிரார்த்தனைக்காக ஒதுக்குனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பெரிய இடத்துக்கு வருவீங்க. இன்னைக்கு நாம் என்ன கதை பார்க்க போகிறோம்? அதாவது புராண நீதி கதைகள் அப்படின்ற ஒரு சாப்டரை இன்னிலேருந்து உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் இதை கேட்டுக்கோங்க. அதே மாதிரி இந்த கதையை கேட்ட பிறகு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணணும். நல்லா இருந்தது கதை, இதே மாதிரி கதை சொல்லுங்கள், இல்லை உங்களுக்கு பிடிச்ச கதை எதுவாக இருந்தாலும் கேட்டிங்கன்னா நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லுவேன். எனக்கு எப்போல்லாம் நேரம் இருக்கோ அப்போல்லாம். சரிங்களா? இன்றைக்கி கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராமர் சீதா எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? ராமாயணம் அது தெரியும் இல்லையா? அதுல இருந்து ஒரு குட்டி கதை என்னன்னா, நீங்கள்லாம் காக்கா பார்த்துருப்பீங்க. உங்கள் வீட்டிலலாம் பூஜை முடிஞ்சோடனே காக்காய்க்கு சாப்பாடு வைப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி காக்காவை நீங்கள் பார்த்தீங்கன்னா அதனுடைய கண்கள் ஒரு கண்ணு தான் அதுக்கு பார்வை, ஒரு கண்ணு வந்து பார்வை தெரியாது அப்படின்னு பெரியவங்க சொல்கிறாங்க. அதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, ராமரும் சீதா பிராட்டியும் காட்டில் வாழ்ந்தாங்க இல்லையா? அந்த மாதிரி காட்டில் வாழ்ந்த போது அங்கே இந்த சித்திரக்கூட மலைச்சாரல் அப்படிங்கிற ஒரு இடம், அந்த மலைச்சாரல்ல அங்கே இருந்த ஒரு இடத்துல தங்கியிருந்த காலகட்டத்தில் இந்திரனுடைய மகன், அவர் பேரு சயந்தன். அவர் என்ன பண்ணாராம், சீதா பிராட்டியை பார்த்தாராம். சீதா பிராட்டி அவ்வளோ அழகா இருப்பாங்களாம். உடனே அவருக்கு என்ன பண்ண தோணுச்சாம், சீதா பிராட்டி கிட்ட வந்து பேசணும் அப்படின்னு தோணுச்சாம். அவர் என்ன பண்ணாராம், இந்த காகம் போல தன்னுடைய உருவத்தை மாத்திக்கிட்டாராம். யாரு? இந்திரனுடைய மகன் சயந்தன் என்ன பண்ணாராம், காகம், அதாவது காக்காவினுடைய தோற்றத்துக்கு மாறி ஆஹ் சீதா பிராட்டியினுடைய தோள்கள்ல வந்து மூக்கால குத்திட்டாராம். அந்த மாதிரி குத்தின உடனே சீதா பிராட்டி பயந்து சட்டுன்னு அலர்ந்து எழுந்த உடனே உடனே ராமர் கேட்டார், என்னாச்சு சீதா அப்படின்னு கேட்ட உடனே அப்போ வந்து சீதா பிராட்டி பயந்து பயந்து நடுங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா திடீர்னு காக்கா வந்து தன்னோட மேல உட்கார்ந்த உடனே அவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. உடனே ராமர் என்ன பண்ணாராம், கண்களை மூடி என்ன நடந்தது அப்படின்னு யோசிக்கும்போது அந்த காக்கா வந்து சீதா பிராட்டிய தோள்கள்ல தட்டினது வந்து அவருக்கு ஞாபகத்துக்கு, அதாவது அவர் வந்து கண்டுபிடிச்சிட்டாரு. உடனே என்ன பண்ணாரு, பக்கத்துல இருந்த ஒரு புல் எடுத்து ஒரு மந்திரத்தை சொல்லி, அதாவது ஒரு அஸ்திரமாக அதை பயன்படுத்தினாராம். ஒரு புல்லை, அந்த அதை கிராஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை வந்து அஸ்திரம் மாதிரி பயன்படுத்தி அந்த காகத்தின் மேலே போட்டாராம். அந்த காகம் பயந்து பயந்து ஓடி எல்லார்கிட்டயும் போயிட்டு அடைக்கலம் கேட்டுதான், என்னை கொஞ்சம் காப்பாத்துங்க, என்னை வந்து ராமர் வந்து அம்- அம்பால என்னை வந்து கொ- கொல்றதுக்கு வராரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்து பயந்து போனா யாருமே வந்து அதுக்கு ஹெல்ப் பண்ணவே இல்லை. நீ பண்ணது தப்பு, சீதா பிராட்டியை போயிட்டு நீ வந்து கொத்தி இருக்க, நீ பண்ணது தப்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து காக்காவை இக்னோர் பண்ணிட்டாங்க, ஹெல்ப் பண்ணவே இல்லை. அப்போ காக்கா வந்து யோசனை பண்ணிச்சாம், நான் நம்ம வந்து ஆஹ், சீதாவை வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணது தப்பு, நாம் வந்து ராமர்கிட்டயே போய் மன்னிப்பு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காக்கா என்ன பண்ணுச்சான், ராமர்கிட்டயே வந்து மன்னிப்பு கேட்டுச்சான். அதாவது அந்த சயந்தன் வந்து ஆஹ், காக்கா ரூபத்தில் இருக்கார் இல்லையா, அவர் வந்து ராமர்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டாராம். நான் தெரியாம வந்து சீதாவை வந்து ஆஹ், தோள்கள்ல நான் கொத்திட்டு போயிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொன்ன உடனே ராமர் சொன்னாராம், நீ பண்ணது தப்பு தப்பு தானே, இந்த கண்களால தானே நீ சீதாவை பார்த்த, அதனால தானே உனக்கு சீதாவை டிஸ்டர்ப் பண்ணணும்னு தோணுச்சுன்னு சொல்லிட்டு அந்த அவர் விட்ட அந்த அம்பு இருக்கு பார்த்தீங்களா, அந்த அம்பால ஒரு க அந்த காக்காவினுடைய ஒரு கண் பார்வையை அவர் எடுத்துட்டாராம். அன்னையிலேருந்து தான் ஆஹ் இருக்கிற அத்தனை காகங்களுக்குமே அஹ் ரெண்டு கண் இருந்தாலும் பார்வை வந்து ஒரு கண்ணில் தான் தெரியும், இன்னொரு கண் பார்வை தெரியாது அப்படின்னு புராண கதைகள் சொல்லுது. அதாவது நாம ஒருத்தவங்களுக்கு கேடு நினைச்சோம் அப்படின்னா ஆஹ் அந்த கேடு நம்மையும் கண்டிப்பா அஃபெக்ட் பண்ணும். அதனால இந்த மாதிரியான தவறுகள்லாம் செய்யக்கூடாது அப்படின்றதுக்காக பெரியவங்க அப்ப சொன்ன ஒரு கதை இது. ஆஹ் இன்னைக்கு இந்த கதை உங்களுக்கு பிடிச்சதா அப்படின்றத எனக்கு தெரியப்படுத்துங்க. பிடிச்சதா அத்தை, பிடிச்சது பாட்டின்னு கூட சொல்லுங்க, எனக்கு ஒன்றும் தப்பே கிடையாது, சரிங்களா? உங்களுக்கு எப்படி சொல்லணும்னு தோணுதோ எனக்கு நீங்க கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா குழந்தைகளா? மீண்டும் வேறொரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.